மாயநதி தீபாவளி சிறப்பு நிகழ்ச்சி. ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு உங்களுக்காக ஷோ ஹோஸ்ட் பண்ண வந்திருக்கிறது ஆர்ஜே உமா விஜயகுமார். சிங்கர் அனந்த் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை நம்ம வந்து வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? உமா?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பர் சூப்பர் சூப்பரா இருக்கேன்.
தீபாவளி நாள் வாழ்த்துக்கள்.
Thank you, same to you. உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் இதே நம்ம இந்த சந்தர்ப்பத்தில் நம்மளுடைய விவித் பாரதி தமிழ் எஃப்எம் ரசிகர்களுக்கும் நேயர்களுக்கும் நம்மளுடைய தீபாவளி வாழ்த்துக்களை சொல்லிடலாம். புலி உருமுது புலி உருமுது, இடி இடிக்குது இடி இடிக்குது, கொடி பறக்குது கொடி பறக்குது, வேட்டக்கார வரத பார்த்து கொலை நடுங்குது கொலை நடுங்குது, துடி துடிக்குது துடி துடிக்குது, நில கொலைக்குது நில கொலைக்குது, வேட்டக்கார வரத பார்த்து பட்டகத்தி பள்ள பழக்க பட்டி தொட்டி கலகலக்க பறந்து வர்றான் வேட்டக்காரன் பாமரனின் கூட்டுக்காரன், நிக்காம ஓடு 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 வர்றான் பாரு வேட்டக்காரன்.
அப்பாடா, ஒரு தௌசண்ட் வாலா வெடி வெடிச்ச மாதிரி இருக்கு.
நீங்க தீபாவளி வெடினோடனே டக்குன்னு இந்த பாட்டு ஞாபகம் வந்துருச்சு. சூப்பரா கொண்டாடலாம் அந்த தீபாவளியை.
சிங்கர் அனந்த் அவர்கள் பத்தி நேயர்களுக்கு சொல்லணும் அப்படின்னா என்ன சொல்வீங்க?
பயோகிராஃபினா நான் வந்து எல்லாருக்கும் அநேகமாக நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். எம்எஸ்வி சார்கிட்ட வந்து ஒரு பதிமூன்று வருட காலங்கள் நான் வந்து நைன்டி சிக்ஸ்ல இருந்து சொல்றேன். நைன்டி சிக்ஸ்ல இருந்து அவருடைய அவருடைய காலம் வரைக்குமே நான் அவருடைய கூட இருந்தேன். ஸோ எப்படி பார்த்தாலும் ஒரு பதிமூணு வருஷம், பதினஞ்சு வருஷம், பதினேழு வருஷம் வரைக்கும் சொல்லலாம். பட் லாஸ்ட் கொஞ்சம் ஒரு மூணு நாலு வருஷங்கள் அவர் கொஞ்சம் தொய்வாயிட்டாரு. ஸோ சாலிடாக அவர் கூட ஒர்க் பண்ணது பார்த்தோன்னா ஒரு பதிமூணு வருஷங்கள் ஒர்க் பண்ணேன். அண்ட் then அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுட்டு நிறைய ஆல்பம்ஸ், நிறைய சீரியல்ஸ்லாம் பாடிட்டு இருந்தேன். தென் அவர் கூட இருக்கும்போதே ரெண்டாயிரத்தி ஒம்போதில் வேட்டைக்காரன் அந்த புலி உருமுது பாடல் வந்து விஜய் ஆண்டனி அவர்களுடைய மியூசிக்கில் வந்து பாடுறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைச்சது. பட்டி தொட்டிலாம் ஹிட் ஆயிடுச்சு பாட்டு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறில் சந்தோஷ் நாராயணன் அவருடைய இசையில் வந்து அதுக்கு முன்னாடி நிறைய பாடிட்டு இருந்தேன், நிறைய ஃபிலிம்ஸ் பாடியிருக்கேன். பட் அகைன் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கபாலியில் வந்து மாயநதி அந்த சாங் எனக்கு ஒரு பெரிய ரீச் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவர் படமே ரெண்டு பாட்டு பாடினேன். ரெண்டு படம், ஒன்று வந்து கபாலின்னு, ஒன்று காலா. காலால கண்ணம்மான்னு ஒரு சாங். காலால அநேகமாக மேக்ஸிமம் நிறைய சாங்ல இருந்தேன். வாடி என் தங்கசிலன்னு ஒரு பாட்டு இவர் நம்ம இவர் பாடிப்பார், சங்கர் மகாதேவன் அவரோட இணைந்து பாடுற பாக்கியம், பிரதீப் கூட இணைந்து பாடுற பாக்கியம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராவல் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரியக்கூடிய அளவுக்கு நிறைய படங்கள் பாடினேன். ஜெய் பீமில் செண்டு மல்லியான்னு ஒரு சாங். அப்புறம் வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஒரு இதில் ரெட்ரோ ரெட்ரோவில் எதற்காக மறுபடியும் ஒன்று பாடியிருக்கேன். அண்ட் அநேகமாக எல்லாருக்கும் தெரியக்கூடிய அளவில் நிறைய சாங்ஸ் பாடிட்டேன். பவர் பாண்டி. ஸோ இன்றைக்கி ரீசெண்டாக கூட நிறைய அப்கமிங் ஃபிலிம்ஸ் பாடிட்டு இருக்கேன் நிறைய. ஸோ ஆட்டோபயோகிராஃபின்னு சொன்னீங்கன்னா இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ் இன் மியூசிக். கூடிய விரைவில் வந்து ஏதாவது ஒரு நல்ல படங்களுக்கு இசை அமைக்கணுங்கிறது தான்.
ஆக்சுவலி இந்த கேள்வி நான் வச்சிருக்கேன். நீங்க பாடகராகவே இருக்கீங்க, எப்ப இசையமைப்பாளராக பார்க்க முடியுமான்னு கேட்கணும்னு ஆக்சுவலி நான் கொஸ்டின் வச்சிருக்கேன். நீங்களே அதுக்கு லீட் கொடுத்துட்டீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக விரைவில் அந்த ஆசையும் நிறைவேறும்னு நம்புவோம்.
திரைப்படங்களுக்காக இல்ல பிரைவேட் ஆல்பம்ஸ் மாதிரி?
திரைப்படங்களுக்கும் பண்ணணும், பிரைவேட் ஆல்பம்ஸும் பண்ணணும், ரெண்டுமே
ஸோ அதுக்கான வேலைகள் வந்து நடந்து கொண்டிருக்கிறது.
நடந்து கொண்டிருக்கிறது.
இப்போ வந்து நீங்க கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று வருடங்கள் வந்து எம்எஸ்வி சார் கிட்ட வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க. அவரோட இசையில ஏதாவது ஒரு பாடல் பாடலையேன்னு அந்த வருத்தம் இருந்திருக்கா?
இல்லை, அவர்கிட்ட ஒர்க் பண்ண டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆல்பம்ஸ் தான் பண்ணிட்டு இருந்தார். ஃபிலிம்ஸ் கூட அப்போ அவருக்கு ஜாஸ்தி இல்லை. பட் அவருடைய ஆல்பம் எல்லாமே நான் பாடியிருக்கேன். அவருடைய ஆல்பத்தில் வந்து ஒரு அஞ்சு பாட்டு ஆறு பாட்டுங்கன்னா எப்படியுமே எனக்கு ஒரு ரெண்டு பாட்டு இருக்கும் அதில்.
ஓகே.
ஸோ கிட்டத்தட்ட அவர்கிட்ட ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருந்து ரெண்டு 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 வருஷத்துக்கு காலத்துக்கு அப்புறமே நிறைய பாடல்கள் வந்து அதில் பாட ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டாவது நிறைய இடங்களை ரெக்கமெண்ட் பண்ணவும் ஆரம்பிச்சிருவார் அவர். என்ன சில சமயங்களில் வந்துட்டு ஒரு ஒரு பெரிய ஆல்பம் இல்லை, ஒரு ஒரு நார்மல் ஆல்பம் தான் அப்படின்னாக்கா அது வந்து ஒரு ஒரு சேலபிள் இதுக்காக வந்து அவர் வந்து சின்ன சின்ன கொஞ்சம் பாடிட்டு இருக்கக்கூடிய சிங்கர்ஸ்லாம் பாட வச்சுட்டு நிறைய பாட்டுகள் என்னையே பாட வச்சிருவாரு.
ம்
அது மாதிரி கிட்டத்தட்ட நிறைய ஆல்பம் ஒர்க் பண்ணியிருக்கோம் அவர்கிட்ட. மேக்ஸிமம் அவர் நான் என்ன ப்ரொமோட் பண்ணணுங்கிறதுல ரொம்ப, நான் நல்லா வரணுங்கிறதுல வந்து ரொம்ப ரொம்பவே கீனாக இருந்திருக்காரு அதில் ஆக்சுவலி.
ம்
ஸோ அதனால் எனக்கு அவர் அவருடைய இசையில் நான் பாடலையே, மேபி ஒன்று ஒரே ஒரு வருத்தம் தான், அவர் வாழ்ந்த காலத்தில் அவர் அவர் எங்க இருந்து மியூசிக் பண்ணிட்டு இருந்த காலத்தில் அப்போ நம்ம பிறக்காம போயிட்டோமே, ஒருவேளை அப்போ இவரை சந்திரிச்சு இவரும் நம்மளை ஏற்றுக்கிட்டு இருந்தாருன்னா அப்போ நிறைய பாடல்கள் பாடியிருப்போமோ.
சரி, அந்த மன வருத்தம் வேணாம். அவர் இசையமைச்சு ஏதாவது ஒரு பாடல் இப்ப நீங்க பாடுங்க, கட்டாயம் அவருடைய ஆத்மா கேட்டுட்டு இருக்கோம்.
நிச்சயமா. ஏன் எவ்வளவோ பாட்டு இருக்கு அவர் இசையமைச்ச பாடல் எவ்வளவோ இருக்கு,
உங்களுக்கு ரொம்ப மனசை தொட்ட பாட்டு?
நிறைய நிறைய. அந்த அந்த பாட்டு கூட நான் எனக்கு கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்குமே. ஏன்னா அவருடைய ஆல்மோஸ்ட் அவருடைய இந்த விஸ்வ துளசின்னு ஒரு படம் பண்ணார், அதில் உள்ள பாட்டு ஆக்சுவலி அந்த பாட்டை நான் நான் பாடியிருந்தா இன்னும் சந்தோஷமா இருந்திருக்கும் எனக்கு. அஃப்கோர்ஸ் பாலு சார் தான் பாடினாரு, அது ரெட்டிப்பு சந்தோஷம் தான் நம்ம எல்லாருக்கும். கண்ணம்மா கனவில்லையா கண்தனில் சுகமில்லையா என்னம்மா பொழுதில்லையா மனம் தன்னில் எந்தன் தொல்லையா சொல்லம்மா வாசல் வர வழி இல்லையா வாழ்வினில் வசந்தம் தர மொழி இல்லையா சொல்லம்மா வாசல் வர வழி இல்லையா வாழ்வினில் வசந்தம் தர மொழி இல்லையா கண்ணம்மா கனவில்லையா கண்தனில் சுகம் இல்லையா என்னம்மா பொழுதில்லையா மனம் தன்னில் எந்தன் தொல்லையா.
வாவ்! ஆக்சுவலி என்னோட ஃபேவரட் சாங் இது.
ஓ அப்படியா, தெரியாது.
ஆமா, எனக்கு இந்த பாட்டு அவ்வளோ பிடிக்கும் actually.
Thank you thank you,
அந்த பாட்டு வந்து நீங்க பாடினதுக்காக ரொம்ப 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 நன்றி.
நன்றி நன்றி.
இப்போ வந்து நீங்க நிறைய பாடல்கள் வந்து பாடியிருக்கீங்க, நிறைய இசையமைப்பாளர்களோட நீங்க பயணம் செஞ்சிருக்கீங்க.
எஸ்,
எந்த இசையமைப்பாளரோட வேலை செய்யறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுள் இருந்திருக்கு?
அப்படி குறிப்பிட்டு சொல்லும்படியா இல்லைங்க. ஏன்னா இப்போ நான் சந்தோஷ் நாராயணன் வந்து எனக்கு வந்து one one fine day meet பண்ணோம், அதுல இருந்து ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார் அவர் ஆக்சுவலாக என் கூட. ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு அவர் ஒரு மியூசிக் டைரக்டர், நான் ஒரு சிங்கர் அப்படிங்கிற அந்த ஆட்டிடியூடே எங்களுக்குள்ளே இருக்காது. நாங்கள் பழகிறதுல ஒரு நாங்கள் வந்து மியூசிக்கலாக தான் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ அதனால வந்து ரொம்ப ஒரு க்ளோஸ்னஸ் எங்களுக்குள்ளே வந்துருச்சு. அண்ட் ரெண்டாவது ரொம்ப வருஷமாக போயிட்டு இருக்கிறதுனால நிறைய பாடிட்டு இருக்கிறதுனால எப்போவுமே கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும் எங்களுக்கு. பட் மற்ற இசையமைப்பாளர்கள் பார்த்தீங்கன்னா ஷான் ரோல்டன் சொல்லணும். நான் ஷான் ரோல்டன் மியூசிக்லேயும் நான் ஒரு நாலஞ்சு பாட்டு பாடியிருக்கேன். ஸோ அவரும் அது இந்த கபாலியில் அந்த சாங் வந்து கேட்டுட்டு தான், மாயநதி கேட்டுட்டு தான் அதுக்கப்புறம் பவர் பாண்டி கூப்பிட்டாரு. ஸோ பட் ஆனால் அவர் வந்து எப்படின்னாக்கா கரெக்டாக அந்த பாடுற நேரத்துக்கு அவர் கூப்பிடுவார், போவோம் வருவோம், அந்த அந்த டைமோட சரி. ஆனால் நல்லா பழகிட்டாங்க. ஸோ மற்றபடி எப்படி பார்த்தாலும் G V Prakash, D Imman sir, இவங்க எல்லாருமே எனக்கு ஒரு போனால் ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். ஏன்னா நம்மளுடைய ஜென்ரேஷன் இன் இன்ஃபேக்ட் சொல்ல போச்சுன்னா ஏஜ் பார்த்தானா என்னை விட அவங்க அடுத்த ஜென்ரேஷன்னே சொல்லலாம். அடுத்த ஜென்ரேஷன் இல்லை, இன்னும் கொஞ்சம் தம்பி மாதிரிங்க எல்லாரும்.
ம் ம்
ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். யாருமே வந்து இவங்க கம்ஃபர்டபுளாக இருப்பாங்க அவங்க கம்ஃபர்டபுளாக இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. எனக்கு எல்லாமே every one is comfortable. But இவர் கொஞ்சம் கூடுதல் கம்ஃபர்ட் இருக்கிறதுக்கு காரணம் வந்து இவர் நாங்கள் அடிக்கடி மீட் பண்ணிக்கிறது தான் ரீசன்.
ஓகே ஓகே. நீங்க இப்போ பாடல் வந்து இப்போ ஒரு ரெக்கார்டிங் தியேட்டர்ல இருக்கும்போது அங்க அந்த அனுபவங்கள் எப்படி இருக்கும்? இப்போ வந்து பாட்டு வந்து இந்த ட்ராக் வச்சுட்டு நீங்க பாடும்போது நீங்க ஏதாவது சஜஷன் சொல்வீங்களா?
ம்
இல்ல இப்படி பாடலாம், இல்ல சம்திங் அந்த மாதிரி எ- எது ரொம்ப மறக்க முடியாத எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
இல்லை அது அது வந்து நிறைய இல்லை, அது வந்து எல்லா இசையமைப்பாளர்களும் அப்படி ஒத்து, சில பேருக்கு வந்து அவங்க இதுதான் வேணுங்கிறத ஸ்ட்ரக்சர் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்கல்ல கரெக்டாக.
ம்.
ஸோ அது அவங்க கொடுக்கும்போது சில சில ஏரியாஸ் வந்து நம்மளை அறியாமல் ஒரு டேக்கில் வந்துட்டு நம்ம நம்மளை அறியாமல் நம்ம அப்படிதான் அவங்க சொன்னதையும் தாண்டி ரொம்ப ஜாஸ்தி சங்கதி இல்லை, அந்த ஃபீல் வந்து நம்ம அவங்க அவங்க நினைச்சதை விட பெட்டராக வந்துன்னா அந்த டேக்கை வச்சிருப்பாங்க அவங்க. ஸோ ஃபர்தர் டேக்ஸ் பாடும்போது என்ன பண்ணா சார் இது ஒன் மோர் போகலாம் அப்படின்னு சொன்ன மாதிரி கொஞ்சம் பிளெயினாக அப்படியே இருக்கணுமாங்க. அது பாடும்போது அவங்க என்ன நினைப்பாங்கன்னா நாலஞ்சு டேக் எடுத்து அதே பெட்டராக இருக்கிற மாதிரி இருக்குது, அதே வச்சுக்கிறோம், அந்த இம்ப்ரூவைசேஷன் கூட எங்களுக்கு ஓகேமாங்க. நான் இம்ப்ரூவ் இம்ப்ரூவைஸ் பண்ணி பாடணும் நினச்சி கூட பாடியிருக்க மாட்டேன், அது யதார்த்தமாக வந்திருக்கும்.
யதார்த்தமா வந்திருக்கும்.
அது அதான் அதுதான் வேணுமாங்க. சி நீங்கள் இம்ப்ரூவைஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணுறதுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நல்ல ரிசல்ட்டே வராது ஆக்சுவலாக.
ம் ம் ம்
இப்போ நம்ம இம்ப்ரூவைஸ் பண்ண போகிறோம் இதை அப்படின்னு மைண்ட் செட் பண்ணிங்கன்னா மைண்ட் செட் வந்து எப்போவுமே நீங்கள் இன்வால்வ் ஆகுறீங்க பாருங்க, அதில் இன்வால்வ் ஆகும்போது தான் உங்களுக்கு பெட்டராக வரும். அதனால தான் எப்போவுமே சந்தோஷ் என்கிட்ட அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, இப்போ அவர்கிட்ட பாட போயாச்சுன்னா நம்ம வந்து சொல்லுவார் சார் இது வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து ஒரு எம்எஸ்வி சார் மைண்டில் வச்சுக்கோங்க, அவர் எப்படி ஃப்ரீ ஃப்ளோவாக பாடுவார், not imitating the voice, வாய்ஸை இமிடேட் பண்ணக்கூடாது, எனக்கு நீங்கள் தான் வேணும்.
ம்.
ஆனால் அவர் எப்படி ஃப்ரீயாக ஃப்ரீ ஃப்ளோவில் பாடுவாரோ அவர்கிட்ட வந்து எப்படி ஒரு ஃப்ரீ ஃப்ளோவில் வந்து ஒரு மெலடி வருமோ அது மாதிரி ஒன்று கொடுங்க அப்படின்னு. அண்ட் ரெண்டாவது நிறைய கொடுக்கும்போது அதில் வந்து அவங்க அவங்க என்ன தேவைங்கிறது மட்டும் கரெக்டாக டிசைட் பண்ணி அந்த ஷார்ட்டுக்கு என்ன தேவை, அந்த பிக்சருக்கு என்ன தேவை, அந்த மூடுக்கு என்ன தேவை. ரெண்டாவது ஓவர் டூவும் பண்ண முடியாது, அதுக்குள்ளே அந்த ஃப்ரேம்குள்ளே இருக்கணும் இல்லையா எல்லாமே.
இப்ப நீங்க மற்ற மொழிகள்ல வந்து பாடிருக்கீங்களே சார், உங்களால மறக்க முடியாத ஏதாவது பாடல் இருக்கா? இல்ல அங்க இருக்கிற மியூசிக் டைரக்டர் ஏதாவது ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணி அந்த மாதிரி ஏதாவது விஷயம் நடந்திருக்கா?
இல்லை இப்போ ரீசெண்டாக நடந்திருக்குங்க ஒன்று. ஆக்சுவலி வந்து தலவரான்னு ஒரு மலையாள படம், பட் மலையாள படத்தில் ஒரு தமிழ் பாட்டு. அந்த மலையாள படம் விஜய் ஆனந்தன் ஒரு மியூ புது மியூசிக் டைரக்டர், அங்கே ரொம்ப நல்லா போகுது இந்த பாட்டு. ஆக்சுவலாக அந்த படம் வந்து இன்னும் ரிலீஸ் ஆகலை, yet to be release.
ம்ஹும்.
But சாங்காக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டீசர்லாம் ரிலீஸ் ஆயிடுச்சு. டீசர்லேயே பார்த்துட்டு யார் இந்த வாய்ஸ் நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் அங்கே கேரளாவில் இந்த பாட்டு வந்து இன்னைக்கு பெரிய லெவலில் வைரல் ஆகிட்டு இருக்கு இந்த சாங்.
Super super sir. Thank you thank you so much sir.
Thank you thank you thank you.
இப்போ நீங்க நிறைய பாடியிருக்கீங்களா?
ம்
இப்போ காலா, இப்போ ரெட்ரோ. ஸோ நீங்க பாடினதை கேட்டுட்டு அந்த ஹீரோ வந்து உங்களை பாராட்டியிருக்காங்களா? உங்களை கூப்பிட்டு ஏதாவது கமெண்ட்ஸ் பா கொடுத்துருக்காங்களா?
எனக்கு இவர் சொன்னார். ஆக்சுவலி ஒரு ஒரு மீட்டிங் வச்சிருந்தாங்க. ரெட்ரோ பாடினதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் வந்து ஒரு அவங்க சும்மா அவங்களுக்குள்ள ஒரு டின்னர் மீட்டோ ஏதோ ஒன்று. அதில் வந்து சூர்யா சார், பாட்டு எழுதின விவேக் சார், கார்த்திக் சுப்புராஜ் சார், சந்தோஷ் எல்லாமே இருந்தாங்க. திடீர்னு ஒரு நாளைக்கு வந்து என்னாச்சுனாக்க வீடியோ காலில் வந்தார். யார்? சந்தோஷ்.
ம்
டக்குன்னு வீடியோ காலில் வந்தானா, சார் உங்களுக்கு வந்து பாருங்க, உங்களுக்கு உங்களுக்கு ஒரு பெரிய ஃபேன் இருக்கார் பாருங்கன்னு. சூர்யா சார் என்ன பாஸ் என்ன இப்படி பாடி வச்சிருக்கீங்க அப்படின்னாரு.
ம்
ஆக்சுவலி இந்த சாங் பொறுத்த வரைக்கும் it's female orient song. அப்படி தான் பண்ணி ஃபிலிமில் வந்து அது ஷார்ட் ஷூட் பண்ணி படம் ரிலீஸ் ஆக போகுது. ஆக்சுவலாக திடீர்னு ஒரு மேல் வெர்ஷன் வேணும் அப்படின்னு கேட்டு டிசைட் பண்ணி இந்த சாங்கை ரெக்கார்ட் பண்ணியாச்சு.
ம்
ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் வந்து அவருக்கு அவருக்கு போட்டு காமிச்சு சூர்யா சாருக்கு. சூர்யா சார் போனோம்னா இல்லை இல்லை இவ்வளவு நல்லா பாடியிருக்காரு, ஏதாவது ஒரு ஜஸ்டிஸ் பண்ணணும் அதுக்குன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கன்னா, அந்த ஃபிலிமில் யூஸ் பண்ணாத ஷார்ட்ஸ் இருக்கும்ல, ஃபிலிம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நிறைய ஷார்ட்ஸ் எடுத்து அந்த ஃபிலிமில் யூஸ் பண்ணலை அதை.
ம் ம் ம்
ஸோ அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் வச்சு ஒரு வீடியோ மட்டும் அகைன் அந்த ஆடியோ கம்பெனி ரிலீஸ் பண்ணாங்க.
ஓகே.
ஒரு லிரிக்கல் வீடியோவாக போடாமல் விஷுவலாகவே அந்த சாங்கை வந்து இந்த எதற்காக மறுபடியும் சாங்கை ரிலீஸ் பண்ணி அது நீங்கள் பார்த்தீங்கன்னா பயங்கரமான ரீச் அந்த சாங்.
ம்
ஆக்சுவலாக
ஆமா. இப்போ வந்து நீங்க தமிழ் தவிர்த்து என்னென்ன லாங்குவேஜ் பாடியிருக்கீங்க சார்?
நிறைய லாங்குவேஜஸ், தமிழ் இல்லாமல் தெலுங்கு பாடியிருக்கேன், ஹிந்தி பாடியிருக்கேன். ஆனால் எல்லாமே டப்டு ஃபிலிம்ஸ் தான் ஆக்சுவலாக. தெலுங்குலாம் டைரக்ட் ஃபிலிம் பாடியிருக்கேன் நான்.
ம் ம்
இப்போ இந்த கல்கின்னு ஒரு படம் வந்ததுல்ல, கல்கி வந்து actually it's official first language வந்து தெலுங்கு தான் அது.
ஆமா. ம்
ஸோ தெலுங்குலேயும் பாடினேன், தமிழ்லையும் பாடினேன். அந்த ஒரு தீம் சாங் ஒன்று இருக்கும் அதில்.
ஆமா.
அது வந்து அந்த தீம் சாங்ல வந்து தெலுங்குல வந்து என்னோட வந்து மெயின் வாய்ஸ் கிடையாது, தமிழில் என்னோட மெயின் வாய்ஸ்.
ஓகே. ஆஹா.
தெலுங்குல வேற சிங்கர் ஆக்சுவலாக, பட் நான் கோ சிங்கராக கூட இருப்பேன். தமிழ் செகண்ட் லாங்குவேஜில் வந்து என்னுடைய வாய்ஸ் மெயின் வாய்ஸாக இருக்கும் அதில்.
ம் ம் ம்
ஸோ அது மாதிரி அது அது வந்து அது அந்த லாங்குவேஜ். அப்புறம் பார்த்தீங்கன்னா காலா, கபாலி இதெல்லாமே மூணு லாங்குவேஜ் வந்தது உங்களுக்கு.
ஹிந்தி வெர்ஷன் அந்த காலா பாட்டு கேட்டலாமா?
ஓ பாடலாமே, நான் பாடினது தான் ஆக்சுவலி. தெலுங்கு நான் தான் பாடினேன். ஸோ இப்போ ஹிந்தி பாடுறேன். अंबर का संदूक में जो रखी बरसा रहा ने वो याद है सभी, सजना सजना तू मेरी भरखा, जिस चोट ने हमको तोड़ा हुआ है, पानी ने मरहम सब उसको है, सजना सजना तू मेरी बरखा।
ஆஹா, வாவ்.
ஸோ மேக்ஸிமம் எல்லா டப்டு லாங்குவேஜ் நிறைய பாடியிருக்கேன்.
ஓகே
டைரக்ட் லாங்குவேஜ் தெலுங்கு வந்து இப்போ ஒரு வெப் சீரிஸ் ஒன்று வரப்போகுது, மியூசிக் ஓரியன்ட் சப்ஜெக்ட் அது. ஸோ அதில் ஒரு சாங் பாடியிருக்கேன். அது it's direct Telugu language அது ஆக்சுவலாக. ஸோ மலையாளம் பாடியிருக்கேன், மலையாளம் பாடியிருக்கேன், தெலுங்கு பாடியிருக்கேன், கன்னடா பாடியிருக்கேன், ஹிந்தி பாடியிருக்கேன்.
ஓகே ம் ஓகே.
வேற என்ன
ஸோ இப்போ நீங்கள் பாடுற எல்லா லாங்குவேஜும் உங்களுக்கு தெரியுமா இல்லை?
அவசியமே இல்லை, தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம்
ஓரளவுக்கு அப்படி தெரிஞ்சால் போதும், இப்படி தான் அந்த லாங்குவேஜ் இருக்கும்ட்டு.
ம்
டிக்ஷன் மட்டும் நீங்கள் அந்த லிரிசிஸ்ட் கூட இருப்பாங்க, அவங்க டிக்ஷன் சொல்லிடுவாங்க, அவ்வளோதான். நீங்கள் எழுதிட்டு பாட வேண்டியதான்.
ஓகே, உங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக ஈஸியாக இருக்கு.
எஸ்.
ஓகே, தமிழ் பாடுறது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ மற்ற லாங்குவேஜஸ் பாடும்போது ஏதாவது டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, அதனால தான் நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த அந்த இப்போல்லாம் என்ன பண்ணாங்க, அந்த அந்த லிரிசிஸ்ட் இருக்காங்கல்ல, அவங்கள கூட வர சொல்லிடுவாங்க. இல்லை அவங்க சம் சப்போஸ் ஊர்லேருந்து பாடி அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ இப்போ மேக்ஸிமம் நிறைய அசிஸ்டன்ட்ஸ் இருக்காங்க, இந்த ஒர்க் பண்ணக்கூடிய மியூசிக் டைரக்டர் நிறைய அசிஸ்டன்ட் இருக்காங்க. இல்லை அவங்களே கூட என்ன பண்ணுறாங்கன்னா, என்ன அதுக்கு என்னென்ன மீனிங், நான் மேக்ஸிமம் வந்து மீனிங் கேட்டுருவேன். ஏன்னா இவங்க வந்து அப்படியே டிட்டோ அந்த மீனிங் எழுதுறாங்களா, இல்லை அந்த மீனிங் கன்வே ஆகிற மாதிரி எழுதுறாங்களா, இல்லை சுச்சுவேஷனுக்கு எழுதுறாங்களான்னு ஒன்று இருக்கு இல்லையா.
ஆ ஆஹா ம்
அதர் லாங்குவேஜ் போது அப்படி ஆகிடும்.
ம்
ஸோ அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அந்த அட்லீ ஓரளவுக்கு அந்த லிரிக்கு என்ன மீனிங் அப்படின்னு கேட்டுருவேன். ரெண்டாவது அவங்க டியூன் பண்ணிட்டாங்க இல்லையா, இதுதான் டியூன் பண்ணும்போது நம்ம மீனிங் தெரிஞ்சு பாடாலும் தெரியாமல் பாடாலும் லிரிக்கை கரெக்டாக ஸ்பெல் பண்ணிட்டோம்னாலே அது கன்வே ஆகிடும்.
சோஷியல் மீடியா அப்படின்றது ஒரு பெரிய வைரலான பிளாட்ஃபார்ம் இல்லையா? இப்போ வந்து ஒரு பாட்டு ஹிட் ஆகிறதுக்கு அப்படிங்கிறது இப்போ பெரிய ஒரு சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்மா,
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க ஒரு சோஷியல் மீடியாவை?
நிறைய ஆடியன்ஸை கொண்டு சேர்க்குது அது. அது நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சோஷியல் மீடியாவில் இப்போ இப்போ வந்து எப்படி ஆயிடுச்சுங்கன்னா, நம்ம வந்து ஒரு சாங் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை நம்ம ப்ரமோட் பண்ணுறதுக்கு நாம என்ன பண்ணணும், நம்ம சைட்லேருந்து அஃப்கோர்ஸ் ஃபிலிம் சைட்லேருந்து ஒரு பக்கம் பண்ணுவாங்க, டைரக்டர் சைட்லேருந்தோ இவங்க பண்ணுவாங்க. பட் நாமளும் சோஷியல் மீடியாவில் அதை எப்படியெல்லாம் மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்குறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம கண்டிப்பாக பண்ணணும். அதை நம்ம கொஞ்சம் ஒர்க் பண்ணி பண்ணினோம்னாக்கா அது கண்டிப்பாக பெரிய லெவலில் ரீச் ஆகும்.
சரி, ஓகே, நம்ம ரொம்ப நேரமாக பேசிட்டே இருக்கோம்.
ம்
இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் ஒரு ஒரு வார்த்தை சொல்லுவேன்.
சரி.
அந்த வார்த்தைக்கு நீங்கள் பதிலாக சொல்லக்கூடாது, பாட்டா பதில் சொல்லணும்.
ம் ம் திடீர்னு மாட்டி விட்டீங்க, என்ன பண்ண போறேன்னு தெரியல.
ஓகே, ரொம்ப சிம்பிள்.
ஆ.
நட்பு.
நண்பனே எனது உயிர் நண்பனே, நீண்ட நாள் உறவிது இன்று போல் என்றுமே தொடருமே.
காதல்.
என் காதலே என் காதலே என்னை என்ன செய்ய போகிறாய், நான் ஓவியன் என்று தெரிந்தும் நீ ஏன் கண்ணிரண்டை கேட்கிறாய்.
M S V sir.
மழைக்காகத்தான் மேகம், அடகலைக்காகத்தான் நீயும், உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனேவா மகனேவா.
ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது. போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது. மகனே மகனே காற்றுக்கு ஓய்வென்பதேது அடையேது, கலைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது கிடையாது.
வா,
அதான் அவரு எவ்வளவு பாட்டு சொல்லலாம்.
எஸ்பிபி சார்,
நிலாவேவா செல்லாதேவா என்னாலும் உன் பொன்வானம் நான்.
இளையராஜா அவர்கள்.
ராஜா சார். ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ ஜகத்காரணி நீ பரிபூரணி நீ ஜனனி ஜனனி ஜெகம் நீ அகம் நீ ஜனனி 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 ஜனனி.
வா, சூப்பர் சூப்பர் சார். இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு இப்போ நிறைய பேர் வந்து பாடல்கள் மேலே வந்து இப்போ ஒரு ஆர்வம் இருக்கு. நிறைய பேர் இப்போ வந்து மியூசிக் சேர்த்து விடுறாங்க, கற்றுக்குறாங்க. அவங்களுக்கு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு டிப்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா என்ன சார் சொல்லுவீங்க?
டிப்ஸ் அதான் நான் ஒன்னே ஒன்று தான் சொல்வேன். இப்போ ஏன்னா யாருக்குமே என்ன உட்பட சொல்கிறேன், முத முதல்ல மியூசிக் கற்றுக்க ஆரம்பிக்கக்கூடிய அந்த வயசில் வந்து ஆர்வம் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதாவது நமக்கு ஒரு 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 நாலு வரி பாடியாச்சுன்னா யாராவது கை தட்டிட்டாங்கன்னா அதில் கூஸ் பம்ப்ஸோ அதில் ஒரு பேர் அப்படிலாம் இருக்கும்.
ம்
அது கொஞ்சம் வயது அனுபவம் போக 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 அவங்களுக்கே வந்து ஒரு சீரியஸ்னஸ் வரும். அந்த சீரியஸ்னஸ் வந்து இப்போ எடுத்து அவங்களுக்கு நம்ம இப்போ போய் அட்வைஸ் பண்ணி சொல்கிறதுனால உடனே அந்த சீரியஸ்னஸ் அவங்களுக்கு வராது. ஸோ நம்மளும் அந்த ஸ்டேஜ் எல்லாம் கடந்து தான் வந்திருக்கோம். அதனால எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்ற சொல்கிறதே நான் சொல்ல நினைப்பது என்னன்னா, மியூசிக்கை வந்து ஃபவுண்டேஷன் நல்லா கற்றுக்கோங்க, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக மியூசிக்ங்கிறது வந்து ஒரு ஒரு வெறும்னா பாடுறோம் ஏதோ அதனால நமக்கு ஒரு பேர் கிடைக்குது, புகழ் கிடைக்குது அப்படின்னு மட்டும் அதை பார்க்காம நம்ம அதுக்கு என்ன ஜஸ்டிஸ் பண்ணுறோம், நம்மளால என்ன நாம இருக்கு நாம வாழக்கூடிய காலத்தில் நம்ம எவ்வளோ நாள் வாழ போகிறோமோ அவ்வளோ நாளைக்கு வந்து அந்த மியூசிக்கு வந்து என்னால் நான் நாளைக்கு என்னுடைய காலத்துக்கு அப்புறம் அந்த நம்ம பாடின பாட்டு வந்து பேசப்பட்டுட்டு இருக்கணும். அது மாதிரி நம்மளால் அதுக்கு என்ன பண்ண முடியும், நம்ம பாடுற பாட்டாக தான் இருக்கணும், வேற யாராவது பாடின பாட்டாக கூட அதை நம்ம எடுத்து பாடும்போது ரொம்ப நல்லா பாடினாங்க அந்த பையன் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து அந்த பாட்டு காலத்துக்கும் நிற்கிற மாதிரி இருக்கிற அளவுக்கு அதில் ஒரு ஒரு ஃபோக்கஸ் இருக்கணும் எல்லாருக்குமே. ரெண்டாவது, வெறும் பிஸ்னஸாக மட்டும் பார்க்காம, வெறும் தொழிலாக மட்டும் பார்க்காம அதை அதையே லைஃபாக எடுத்துக்கணும். ஏன்னா எம்எஸ்வி சார் அடிக்கடி சொல்கிறது என்ன, மியூசிக்கை சைட் பிஸ்னஸாக வைக்காதீங்க, மியூசிக் உள்ளே வர்றவங்க தயவு செஞ்சு சைட் பிஸ்னஸாக வைக்காதீங்க. அதை வேற ஒரு வேலை பார்த்துட்டு சைட் பிஸ்னஸாக வைக்கிறதுங்கிறது வந்து மியூசிக் வந்து பரிமளிக்காது அதுலன்னு சொல்லுவார்.
ம்.
அதனால வந்து அதை வந்து முழு நேர தொழிலாக எடுத்துக்கணும்னா நிறைய ஃபோக்கஸ் பண்ணணும். வெறும் நேம் ஃபேம்காக மட்டுமே இல்லாமல் அதுக்கு வந்து we should do something to music. ஏதாவது ஒரு நம்ம அந்த மியூசிக்ங்கிறது ஒரு புனிதமான விஷயம். அந்த புனிதமான விஷயத்துக்கு நம்ம கொஞ்சம் ஜஸ்டிஸ் பண்ணணும். அதுக்கு
நீங்க வாங்கின விருதுகள் பற்றி சொல்லுங்க சார்.
நிறைய இருக்குது. அதாவது டூ தௌசண்ட் ஃபைவ்ல வந்து எம்எஸ்வி சார் கூட கனடா போயிருக்கும்போது அங்கே வந்து இளம் தென்றல், இளம் இசை தென்றல்னு ஒரு அவார்டு கொடுத்தாங்க. அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி அதில் நல்ல பீக் கோவிட் டைமில் வந்து கலைமாமணி அவார்டு கொடுத்தாங்க. அண்ட் அது இல்லாமல் நிறைய நிறைய அவார்ட்ஸ் வாங்கியிருக்கேன் நான்.
ம்.
கான குரலோன்னு ஒரு அவார்டு வாங்கியிருக்கேன்.
இப்ப வந்து நீங்க நிறைய அ பாடகர்கள்ல இப்ப உங்க ஜேர்னில பார்த்திருப்பீங்க.
ம் ம் நான் எம்எஸ்வி சார்ட்ட பாட வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன்.
உங்களுக்கு பிடித்த பாடகர்கள் அ யாராவது இருக்காங்களா?
இங்கே பார்த்தவங்கள வந்து சுனந்தான் ஒரு சிங்கர் இருந்தாங்க, ஒரு மலை கேரளா சிங்கர். அவங்க நல்லா பாடுவாங்க. அவங்க நிறைய ராஜா சாருடைய இதுலேயே பட் நிறைய மெஜாரிட்டி மேஜராக பாடலை அவங்க நிறைய. ஸோ அவங்களும் ஒரு நல்ல சிங்கர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உமாரமணன் மேடம் சூப்பராக பாடுவாங்க. அவங்க வாய்ஸ் எனக்கு பிடிக்கும். சித்ராமா, of course Mano sir. Mano sir வந்து எனக்கு மனோ சார் வந்து ஒரு குறும்புக்கார பையன் தான் நான் சொல்லுவேன். அதனால் அவர் வந்து எந்த ஜானர் கொடுத்தாலும் பாடுவார். அவர் எல்லாரையும் சொல்லி சொல்லும்போது நமக்கு வந்து எனக்கு வந்து இவர் நம்ம மோகனுக்கு டப்பிங் பேசினார் சுரேந்தர் சார்.
சுரேந்திரன்.
சுரேந்தர் சாருடைய வாய்ஸ் வந்து ஆக்சுவலி அவர் வந்து நம்ம எல்லாருமே பேசி கேட்கும்போது எவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். பட் அவருக்கு எனக்கு என்ன என்னுடைய ரொம்ப ஆதங்கம் என்னென்னா அவருக்கு நிறைய சாங்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கலாம், கொடுத்திருந்தா ரொம்ப நல்லா பண்ணுவார். மலேசியா வாசுதேவன் சார் சொல்ல மறந்துட்டேன். மலேசியா வாசுதேவன் சார், ஜெயச்சந்திரன் சார், இவங்கெல்லாம் வந்து எங்கள் எங்களுடைய மனதை கவர்ந்த இன்னும் சில சாங்ஸ்லாம் வந்து மலேசியா வாசுதேவன் சாருடைய சாங்ஸோ ஜெயச்சந்திரன் சாருடைய சாங்ஸோ வந்து வேற யாருமே ரீப்ளேஸ் பண்ணி பாடலாம். பட் அவங்க அவங்க வாய்ஸில் கேட்டால் தான் நல்லாயிருக்கும். அப்படி சில பாடல்கள் இருக்குது. ஸோ அது மாதிரி சிங்கர்ஸ் பிடிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் எம்எஸ்வி சார்ட்ட நான் பாட வந்த டைமில் வந்து கல்பனாலாம் அப்போ தான் மீட் பண்ணுறேன் நான் நைன்டி ஃபைவ்ல. கல்பனா என்னுடைய ரொம்ப எனக்கு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன், எனக்கு ரொம்ப பிடிச்ச சிங்கர், நல்ல வர்சடைலிட்டி, நல்ல நாலெட்ஜு, அது மாதிரி. அதுக்கப்புறம் நாங்கள் நாங்கள் ட்ராவல் பண்ணி வரும்போது சொல்கிறேன், நான் ட்ராவல் நான் வந்து உள்ளே வந்து நைன்டி ஃபைவ்லேருந்து ட்ராவல் பண்ணி வரும்போது நிறைய சிங்கர்ஸ் உள்ளே வர ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சம் ரஹ்மான் சார் நிறைய பேர் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டார். உன்னி உன்னிகிருஷ்ணன் சாரோட வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உன்னி மேனன் சார் வாய்ஸ் பிடிக்கும் எனக்கு. இப்போ Hariharan sir, of course Hariharan sir. அப்புறம் வந்த ஜென்ரேஷனில் வந்து எனக்கு வந்து ஹரிசரண் ரொம்ப பிடிக்கும், பிரதீப் ரொம்ப பிடிக்கும், முகேஷ் பிடிக்கும் எனக்கு. இன்னைக்கு மகாலிங்கம் ஒரு சிங்கர் பாடியிருக்காரு சிங்கர் பாடிட்டு இருக்காரு, அவர் வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சத்யன், சத்யனோட வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை நல்ல இயல்பாகவே ரேஞ்ச் பாடக்கூடிய வாய்ஸ் அவங்களாம்.
நீங்க இப்ப நிறைய பாடல்கள் வந்து பாடிட்டு இருக்கீங்க. நீங்க சினிமாவுக்கு வரதுக்கு முன்னாடி சினிமா துறையில உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாராவது இருந்திருக்காங்களா சார்?
யாருமே கிடையாது, யாருமே கிடையாது.
ஓ! நீங்க தான் முதல் பயணம்.
அதாவது என்னுடைய ஜென்ரேஷன்லையும் கிடையாது, என்னுடைய முன்னாடி உள்ள ஜென்ரேஷன்லையும் கிடையாது, எனக்கு அப்புறம் உள்ள ஜென்ரேஷன்லையும் யாருமே சினி ஃபீல்டுன்னு உள்ள வர. பட் எல்லாருமே கிளாசிக்கல். இப்போ எங்கள் சித்தி அவங்க சைட்லாம் பார்த்தீங்கன்னா கிளாசிக்கல் கற்றுட்டாங்க. அப்புறம் என்னுடைய ஜென்ரேஷன்லேயே எங்கள் அப்பா சைடு ரிலேஷன்ஸில் நிறைய பேருக்கு வந்து அவங்க என்னுடைய கசன் பிரதர், அவங்க ஒய்ஃப் அவங்கெல்லாம் கொஞ்சம் பாடுவாங்க. பட் யாருமே முழு நேரமாக சாங்கை மியூசிக்கை எடுத்துட்டு அதை ஒரு ஃபுல் டைம் இதுவாக எடுத்துக்கணுங்க அந்த ஆம்பிஷனோட யாருமே வரல. மேபி கிளாசிக்கல் மியூசிக் சைடு கூட பாடுறவங்களா இருப்பாங்க, பட் ரொம்ப பிரபலமாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க பாடிட்டு இருப்பாங்க அது மாதிரி. ஸோ யாருமே சினி ஃபீல்டுக்கு வந்து ஒருத்தருமே வரல. அது நான் மட்டும்தான் அந்த ஃபீல்டில் செலக்ட் பண்ணி வந்து கொஞ்சம் ரிஸ்கி ஃபீல்டு. ஏன்னா என்னுடைய டைம் வந்து நைன்டி ஃபைவ் இல்லையா, இப்போ மாதிரி ஓப்பன் ஃபீல்டு கிடையாது அது. அப்போ இப்போ இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஒரு இன்றைக்கி ஒரு ரியாலிட்டி ஷோன்னு பார்த்தீங்கன்னா அவங்கள பெருசாக தூக்கி விட்டு நிறைய ட்ராவல் பண்ணுறாங்க.
ம்.
அவங்க அவங்க அவங்கள தான் எங்கே எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த மாதிரி டைம் வந்து எங்கள் டைம் கிடையாது. அப்போல்லாம் வந்து உள்ளே வர்றதுங்கிறதே வந்து எதுக்குடா இந்த ஃபீல்டை போய் சூஸ் பண்ணுறாங்க, ஒரு வேலைக்கு போயிட்டலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு பீரியடு. ஸோ அந்த பீரியடில் வந்து உள்ள நிறைய சேலஞ்சிங்காக எடுத்துகிட்டு நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணி தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம். ஆக்சுவலி யாராவது உங்களை ரெக்கக்னைஸ் பண்ணணுமே, இந்த பூனைக்கு மணி கட்டுறது யாருன்ற ஒரு கதை ஒன்று இருக்குது. பட் அஃப்கோர்ஸ் ஆனால் அந்த வகையில் வந்து நான் வந்து கண்டிப்பாக வந்து விஜய் ஆண்டனிக்கு வந்து நான் என்னுடைய thanks சொல்லி ஆகணும்.
ம், ம்.
ஏன்னா புலியூர் முத்து சாங் எனக்கு கொடுக்கும் போதே முதலே சொன்னார், சார் அதாவது நீங்கள் எங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்கிறது எனக்கு தெரியும், உங்கள் டேலண்ட் எனக்கு நல்லா தெரியும், ஆனால் உங்களுக்கு இருக்கக்கூடிய அடையாளம் வந்து அவருடைய அடையாளமாக இருக்குது, நீங்கள் அவருடைய ஆள், இவர்கிட்ட எது கொடுத்தாலும் இவர் வந்து எம்எஸ்வி சார்கிட்ட எம்எஸ்வி சார்கிட்ட எப்படி பாடுவாரோ அப்படி தான் பாடுவார் அப்படின்ற மாதிரி ஒரு, நீங்கள் அப்படி நினச்சி பண்ணலன்னா கூட அப்படி ஒரு முத்திரை இருக்குது உங்களுக்கு. இது வந்து உங்களுக்கு உண்டான சாங்காக இருந்து உங்களை வேற மாதிரி அடையாளம் காட்டும். அப்படி தான், அதுக்காக தான் அந்த சாங்கே நான் தரேன். இது உங்கள் திறமைக்கு தீனின்னு சொல்கிறத விட உங்களை வேற ஆளாக காட்டும் அதை. அண்ட் ரெண்டாவது, இதை நீங்கள் பா பாடி உங்கள் திறமையை நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்க, உங்கள் ஸ்டாம்பாக இருக்கணும் அது அப்படின்னாரு.
ம்.
ஸோ அதுக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் அவருக்கு நான் எங்கே போனாலும் அவரை நினைவு வச்சு நன்றி சொல்லி. அண்ட் ரெண்டாவது அவருக்கு அடுத்தது நான் யாரை சொல்லுவேன்னா சந்தோஷ் நாராயணன் தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் தான் டுவெண்ட்டி சிக்ஸ்டீனில் கபாலி, என்ன புலி உருமுதுக்கும் மாயநதிக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆமா. அது வேற ஜானர், இது வேற ஜானர்.
ஆனால் அவர் சொன்னார், இல்லை சார் என்ன உங்களால் இதுவும் முடியும் எனக்கு தெரியும், இதை ப்ரூவ் பண்ணுங்க உங்களை அப்படி சொல்லி கொடுத்தது தான்.
ம்.
கண்ணம்மால அப்படி வந்தது தான் காலம் காலால். அது இன்னைக்கு ரெட்ரோவில் பாடின சாங்கு, செண்டு மல்லியா ஜெய்பீமில் பாடினது, பவர் பாண்டியில் பாடின சாங், வானம் பறந்து பார்க்க ஏங்கும்னு ஒரு பாட்டு.
ம்.
ஸோ இதெல்லாம் அப்படி வந்தது தான்.
நிறைய நிறைய விஷயங்கள் நிறையவே வந்து நம்ம வந்து ஷேர் பண்ணிட்டோம். இந்த இன்டர்வியூ எப்படி இருந்தது? ஸோ உங்க எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க.
சூப்பராக பண்ணியிருக்கீங்க. அதாவது இது ரொம்ப இது நீங்கள் ஏதோ கொஸ்டின் கேட்டீங்க நான் ஆன்சர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபார்மலாக இல்லாமல் நீங்கள் கேஷுவலாக இப்போ எங்கள் ஒரு வீட்டுக்கு வந்து கேட்டால் எப்படி கேட்பீங்க, ஒரு சிஸ்டர் கேட்குற மாதிரி தான் நீங்கள் கேட்குறீங்க. சூப்பராக பண்ணீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு interview. Thank you so much.
Thank you thank you sir. Once again இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா வந்து செலிப்ரேட் பண்ணுங்க. இன்னும் நிறைய நிறைய பெரிய ஹிட்ஸ் கொடுக்கணும்.
கண்டிப்பாக நிச்சயமாக அடுத்தது வந்து பெரிய இன்னொரு பத்து லைனப்பாக ஒரு ஹிட்ஸோட உங்கள் வாய் முகூர்த்தம் பலிக்கட்டும், அதோட உங்களை நான் சந்திக்கிறேன்.
இவ்வளவு நேரம் நம்ம கூட சிங்கர் அனந்த் அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. கேட்டு என்ஜாய் பண்ணிருப்பீங்கன்னு நான் நம்புறேன். அப்படியே இந்த ஷோக்கு ஒரு எண்ட் கார்டு போடுறேன். ஸோ சந்தோஷமா இருங்க, சிரிச்சுட்டே இருங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் மத்தவங்களையும் சிரிக்க வச்சுட்டே இருங்க. டாடா பாபா சொல்றது ஆர்ஜி உமா விஜயகுமார்.